Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப டேஸ்டான சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு உடனே செஞ்சு கொடுத்து பாருங்கள், ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்களா. இப்போ அதை செய்கிறதுக்கு ஒரு பேனில் ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. இப்போ இதை நிறம் மாறாமல் நல்லா அடுப்பு தீயை குறைச்சி வச்சுட்டு நல்லா வறுத்து விட்டுக்குங்க. வறுபட்டு வாசனை வந்தால் போதும், அந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வறுபட்டுடுச்சு. இதை இப்படியே ஒரு ஆற வச்சுட்டு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ தண்ணி விட்டு ஒரு 2 மணி நேரம் போல் அப்படியே ஊற வச்சிடலாம். பருப்பு பார்த்திங்கன்னா நல்லா ஊறி வரணும். பாருங்கள், இப்போ நல்லா ஊறி வந்துடுச்சு. இப்போ இதை அப்படியே தண்ணியெல்லாம் வடிகட்டு மிக்சர் ஜாரில் மாற்றி வச்சுருக்கேன். இதில் வாசனைக்கு 3 போல் ஏலக்காய், டேஸ்ட்டுக்கு 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இட்லி பாத்திரத்தில் எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். அதில் நம்ம அரைச்சி வச்சுருக்கேன் மாவு எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இட்லி பாத்திரத்தை வச்சு ஒரு 10 நிமிஷத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ அப்படியே ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுட்டான். இப்போ இதை ரெண்டு ரெண்டாக புட்டுட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அப்படியே மிக்சர் ஜாரில் மாற்றிக்கலாம். இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக உடச்சி சேர்த்துக்கலாம். இப்போ இதை கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பேனில் 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா காஞ்சதும் கொஞ்சமாக பொடிச்ச முந்திரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நெய்யில் நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. முந்திரி நல்லா வறுபட்ட பிறகு நம்ம பொடிச்சு வச்சுருக்க பாசிப்பருப்பு மாவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு நெய்யில் நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுப்பு தீயை நல்லா குறைச்சி வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ ஒரு 3/4 கப் அளவுக்கு துருவி தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷத்துக்கு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டிங்கன்னா தேங்காயோட ஈரப்பதம்லாம் நல்லா சுண்டி வந்துடும். நல்லா கலந்து விட்டுட்டு இனிப்புக்கு இதில் ஒரு 3 to 4 spoon அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உங்களுக்கு இனிப்புக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. வெள்ளை சர்க்கரை கூட சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எந்த விருப்பமோ அந்த சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்குங்க. சர்க்கரை நல்லா கரைஞ்சிட்டு நல்லா ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகிட்டு பாருங்கள். இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்குங்க. டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். வாரம் ஒரு முறை குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, உடம்புக்கு அவ்வளோ நல்லது. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.